வணக்கம் நண்பர்களே, உங்கள் வாசுதேவ கண்ணன் பேசுகிறேன். இன்றைக்கி டாக்டர் எட்வர்ட் பர்ச் கண்டுபிடிச்ச மலர் தீர்வுகளில் ஆலிவ் பற்றி பேசலாம். அதாவது தினந்தோறும் தொடர்ந்து ஒரு மனிதன் ஒரே வேலையை, நல்ல வார்த்தையை கவனி, ஒரே வேலையை ஒரு வேலையை தினந்தோறும் செய்து உடல் அசதியால் ஏற்படும் தொல்லைகளாக தொழிலை சரிவர செய்ய முடியாமல், தொழிலாக இருக்கலாம் வேலையாக இருக்கலாம், சரிவர செய்ய முடியாமல் போவதற்கான காரணங்கள் அறிந்து ஆலிவ் எனக்கூடிய ரெமெடிஸ் தொடர்ந்து எடுக்க எடுக்க இவர்களுக்கு தேவையான வேலை வாய்ப்பு மட்டுமல்லாது பண வரவும் உண்டாக்கி கொடுக்கும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் நான் சந்திக்கின்றேன். உங்கள் வாசுதேவ கண்ணன். வார்த்தையை நல்லா கவனித்து ஃப்ளவர் ரெமெடிஸ் எடுங்க. ஏன்னா மனநிலைக்கு தான் ஃப்ளவர் ரெமெடிஸ். அதாவது ஒரே வேலையை, பல வேலையில் ஒரே வேலையை திரும்ப திரும்ப செய்வதனால் ஏற்படக்கூடிய உடல் வலிகளை போக்கி ஆரோக்கியமான நிலையில் வந்து நல்ல வேலை செய்வதனால் பணவரவு அதிகமாக ஏற்படக்கூடிய வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்கும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் நான் உங்களை சந்திக்கின்றேன். உங்கள் வாசுதேவ கண்ணன்.